நாம வளரணும்னு சொன்னா வாழ்க்கையில நம்ம யோசனையை நல்லா வச்சுக்கணும். What you think you become. நீ என்ன யோசிக்கிறியோ நீ அதே ஆவே. எப்பவுமே ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு வந்து நீங்க கவனம் கொடுங்க. ஒரு வந்து கெட்ட சிந்தனைகள், உங்களை வரி பண்ற, உங்களுக்கு சோகத்தில் இருக்கிற சிந்தனைகளை வந்து வந்தா அது நல்ல சிந்தனைகளை, ஹாப்பியா சிந்தனை வந்து மாற்றிடுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் விட்டுடுங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் திங்க் பண்ணுங்க. ஃபியூச்சர்னு சொன்னா நல்ல விஷயங்கள் திங்க் பண்ணுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.